அன்பார்ந்த கன்னிராசிக்காரர்களே, உங்கள் கணக்கு, உங்கள் திட்டம், உங்கள் கவனம் எல்லாமே இப்போது பொன்னாக மாறும். மேலும் பல கன்னி ராசிக்காரர்களின் மனம் ஒரு அறிவின் ஆய்வுக்கூடம் போன்றது. ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு அவர்கள் அதை 10 கோணத்தில் சிந்திப்பார்கள். ஆனால் தீர்மானித்ததும் அந்த பாதையில் பின்வாங்காமல் கலைமுறையாக தொடர்ந்து செல்வார்கள். உழைப்பில் அமானுஷ்யமான தைரியம், வாழ்வில் அமைதியான கட்டுப்பாடு, உணர்வுகளில் நுட்பமான ஆழம், உறவுகளில் வெளிப்படையான உண்மை, இவை அனைத்தும் இந்த ராசியின் அடையாளங்கள். அதே போலதான் மற்ற ராசிகள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் செய்ய முடியாத ஒரு விஷயம் உண்டு. ஒரே நேரத்தில் உணர்வுகளையும் புத்திகளையும் சமநிலைப்படுத்துவது. கன்னிராசிக்காரர்கள் மட்டும்தான் அதை இயல்பாக செய்கிறார்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை உணர்ச்சியோடு காதலிக்கும் போதும் அதை அறிவியல் போல கணக்கிட்டு முடிவு செய்யும் திறன் உண்டு. அவர்கள் கொண்டிருக்கும் மிகப்பெரிய சக்தி விஷயங்களை பிரித்து ஆராயும் திறன், தவறை உணர்ந்து அதை உடனே சரி செய்வது, யாரும் புரியாத சின்ன சின்ன விவரங்களையும் உணர்வது, எந்த சவாலையும் அமைதியாக மருந்தாக்குவது. அதனால்தான் கன்னிராசிக்காரர்களை எந்த துறையில் வைத்தாலும் அவர்கள் அங்கே ஒளிந்தறியாத வெளிச்சம் போல் ஜொலிப்பார்கள். அவர்கள் கடினமான சூழ்நிலைகளையும் ஒரு அமைப்பு, ஒழுங்கு, துல்லியம் என 3 கட்டங்களால் சரி செய்வார்கள். மேலும் வெளியில் குளிர்ந்த மாதிரி தோன்றினாலும் கன்னிராசிக்காரர்களின் உள்ளத்தில் எரிகின்ற உணர்ச்சி அலைகள் மிக ஆழமானவை. அவர்கள் எளிதில் வெளிப்படையாக காதலை சொல்ல மாட்டார்கள். ஆனால் ஒருவரை மனதில் ஏற்றுக்கொண்டால் முழு ஆதரவு, முழு நேர்மை, முழு நம்பிக்கை, முழு பாதுகாப்பு எல்லாவற்றையும் கொடுப்பார்கள். அவர்கள் காதல் மட்டுமல்ல, ஆதரவு, கவனம், வழிகாட்டுதல், உண்மையான பரிவு என்ற 4 பரிணாமங்களோடு வரும். அவர்களின் மனம் எளிதில் யாரையும் நம்பாது. ஆனால் ஒருவரை உண்மையாக நம்பினால் அவர்களை வாழ்க்கை முழுவதும் காப்பாற்றும். குறிப்பாக கன்னி ராசியினர் எப்போதும் அமைதியானவர்கள் அல்ல. அவர்கள் அமைதியை பராமரிக்கக்கூடியவர்கள். உலகம் எப்படி பழகினாலும் இந்த ராசிக்காரர்கள் தங்களின் உள்ளார்ந்த ஒழுங்கை யாருக்கும் குலைக்க விட மாட்டார்கள். அவர்கள் சிக்கலை பார்த்தால் பயப்பட மாட்டார்கள். அதனை உடைத்து சரி செய்து மீண்டும் கட்டி வாழ்க்கையை அழகாக மாற்றுவார்கள். இதற்கு காரணம் ஒன்றுதான், அவர்கள் மனம் ஒரு இயல்பான பார்வை கண். உலகம் பார்க்காத உண்மையை கன்னிராசி பார்த்துவிடும். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் என்பது சாதாரணமாக பணவரவு அதிகரிப்பு இல்லை. இது வாழ்க்கையின் மூலை முடுக்குகளிலும் மறைந்து கிடந்த வாய்ப்புகள் திடீர் செழிப்பாக வெடிக்கும் ஒரு ஜாதக ஆழ்மன யோகம். இந்த ராசிக்காரர்களின் பண அதிர்ஷ்டம் 2 முக்கிய சக்திகளால் இயங்குகிறது. புத்தி யோகம் மற்றும் துல்லிய யோகம். பலர் நினைக்காத இடத்தில் பணத்தின்தான் வந்து சேரும் அதிசய யோகங்கள் இவர்களுக்கு மட்டுமே உண்டு. நிதித்துறைகளில், வணிக முடிவுகளில், தொழில்நுட்பத் துறைகளில், மருத்துவம், ஆரோக்கியம் சார்ந்த தொழில்களில் இவர்களுக்கு வரும் உயர்வு மற்ற ராசிகளால் எட்ட முடியாத அளவுக்கு வேகமாக இருக்கும். குறிப்பாக ஜூபிட்டரின் 8 ஆண்டு சுழற்சியில் கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு மாபெரும் மாற்றத்தை காண்பார்கள். நிலம், சொத்து, சொந்த வீடு, பெரும் முதலீடு, தங்க சேமிப்பு, பன்முக வருமானம் போன்றவை ஒரே நேரத்தில் சேரும் காலம் இது. பணக்காரராக வேண்டும் என்ற ஆசை அல்ல, பணக்காரராகத்தான் வேண்டிய நிலை உருவாகும் என்பது கன்னிராசியின் தனிச்சிறப்பு. அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களுக்கு சொத்து அதிர்ஷ்டம் என்பது மெதுவாக வருவது அல்ல, ஒரே ஒரு முடிவு வாழ்க்கையை மாற்றும் வகையில் வரும். நீங்கள் திட்டமிடாமல் பார்த்தாலும் வீடு வாங்கும் நேரம் திடீரென்று முன்வந்து நின்றுவிடும். இந்த ராசிக்காரர்களுக்கு வீடு, பிளாட், பண்ணை நிலம் வாங்குவது பெரும்பாலும் உயர் கிரக பல நேரங்களில் நிகழும். அதாவது மனதில் சந்தேகமில்லாத முடிவுகள் எடுக்கும் நேரத்தில், கார் வாங்கும் நேரத்தில் பெரும்பாலும் புதிதாக பண ஓட்டம் ஆரம்பிக்கும் சின்னங்கள் வரும். புதிய வேலை, புதிய ஊதிய உயர்வு, பிஸ்னஸ் விரிவாக்கம், அதிர்ஷ்டமான கிளைண்ட், கடன் முடிவு போன்றவை அனைத்தும் ஒரே நேரத்தில் சொத்து முதலீடு செய்த கன்னிராசிக்காரர்கள் 10 ஆண்டுகளில் 3 மடங்கு வருமானம் சம்பாதிக்கும் அபூர்வ யோகம் பெற்றவர்கள். இவர்களின் யோகம் நிலம் வாங்கினால் நிலமே அவர்களை உயர்த்தும் எனும் வகையில் பெரும் சக்தி கொண்டது. அதே போல அடுத்த 100 நாட்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான அதிர்ஷ்ட வெடிப்பு காலம். நீங்கள் தொடும் வேலைகள் நேரத்தில் முடியும். தடைப்பட்ட பணம் வந்தடையும். மனதில் இருந்த சுமைகள் அகலும். புதிய வாய்ப்புகள் பல மடங்காக முன்வந்து சேரும். வேலைக்கான மாற்றம், பதவி உயர்வு, வெளிநாட்டு வாய்ப்பு, பிஸ்னஸ் வளர்ச்சி, நீண்ட நாள் காத்திருப்பு முடிவு, இவை அனைத்தும் இந்த காலத்தின் பலன்கள். குறிப்பாக 100 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் 3 பெரிய கதவுகள் திறக்கப்படும். பொருள் வளம், சமூக உயர்வு, மன அமைதி, குடும்ப நிலைப்பாடு. இந்த 100 நாள் சக்தி கன்னிராசிக்காரர்களை சாதாரண மனிதர்கள் அல்ல, உறுதியான வெற்றியாளர்களாக மாற்றும். அடுத்த 40 நாட்கள் என்றாலே கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் நேரடியாக வேலை செய்யும் அதிர்ஷ்ட சக்தி அதிகரிக்கும் காலம். இந்த காலத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் மறுபடியும் திறக்கும், வருமான பாதைகள், தடைப்பட்ட பணம் மீளப் பெறுதல், தொழில் யோசனைகளில் துல்லிய முன்னேற்றம் என பல மாறல்கள் வரும். பிரச்சனையாக இருந்த சில தாங்களாகவே விலகி போகும். மனதில் இருந்த குழப்பங்கள் தெளிவாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பொற்காலத்தின் தயாரிப்பு இப்போது ஆரம்பமாகும். இதுதான் மாற்றம் தெரியும் காலம். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களின் திருமண யோகம் என்பது வெறும் திருமணம் இல்லை, ஆன்மா இணைப்பு. இவர்கள் காதலிக்கும் போது அர்ப்பணிப்புடன், திருமணம் செய்து கொள்ளும் போது முழு பொறுப்புணர்வுடனும், குடும்ப வாழ்க்கையில் பாதுகாப்பான உணர்வுடன் நடக்கும் தனிச்சிறப்பு உடையவர்கள். இவர்களின் வாழ்க்கை துணை ஒருவராக வருவது மட்டுமல்ல, வாழ்க்கையை ஒளிரச் செய்யும் ஆத்ம சக்தியாக வருகிறது. நீண்ட நாள் தாமதம் இருந்தவர்களுக்கு திடீரென திருமண முடிவு உருவாகும். ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு உறவில் புதிய பிரகாசம் வரும். குடும்பத்தில் குழந்தை வரம், வீடு அமைதி, மன அமைதி ஆகியவை வாழ்க்கையை உயர்த்தும். மேலும் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ரகசிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? அவர்கள் கஷ்டப்பட்ட நேரத்தில் கூட திடீரென தெரியாத வழிகளிலிருந்து உதவி கிடைக்கும். ஒரு நிலைமை முடம்பி நிற்கும் போது யாரோ ஒருவர் உதவிக்கரம் நீட்டுவது, அப்படியே ஒரு வாய்ப்பு அவர்களை நோக்கி நடந்து வருவது, முன்னால் நிற்கும் பிரச்சனை தானாகவே அகன்று போவது, இவை கன்னி ராசிக்காரர்களின் விதிப்பட்டத்தில் எழுதப்பட்ட மறைமுக ஆசிர்வாதங்கள். இந்த ராசிக்காரர்கள் எதிலும் வெளியில் பெருமை பேச மாட்டார்கள். அவர்களின் செயலில் இருந்து வரும் சிறிய நல்ல சக்தியே பிரபஞ்சத்திடம் பல மடங்கு திரும்பி வருவதால் வாழ்க்கையில் தாமதமாக வந்து சேரும் நன்மைகள் மிக அதிகம். பல கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் என்ன நடந்தது, எங்கிருந்து வந்தது இந்த சந்தர்ப்பம் என்று ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இது அவர்களின் கர்ம புண்ணிய சக்தி. அது மட்டுமில்லாமல் உங்கள் காதல் வாழ்க்கை எந்த பெரிய பிரச்சனைகள் தீரும். உங்கள் அன்றாட வாழ்க்கை செயல்பாடுகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உறவுகளில் நல்ல தருணங்களை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். வரவிருக்கும் மாதங்களுக்கு ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். உங்களுக்கு நெருக்கமான ஒருவரிடம் பேசவும் நேரம் செலவிடவும் வாய்ப்புகள் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அமைதியாக இருங்கள். தொலைதூர உறவுகளில் இருப்பவர்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். காதலுக்கு நேரம் ஒதுக்குங்கள். சில பெண்கள் பயணம் செய்யும் போது அனுகூலமான பலன் கிடைக்கும். தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியாமல் போகலாம். ஒருவருக்கொருவர் உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்துங்கள். தனிமையில் இருப்பவர்கள் ஒரு சமூக பணி அல்லது படிப்பு குழுவில் சேருவது மிக மிக நல்லது. நீங்கள் வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, திட்டமிட்ட அனைத்து பணிகளையும் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். ஒரு வாடிக்கையாளருடன் நடத்தும் பேச்சுவார்த்தை வெற்றி தரலாம். உங்கள் வணிக கூட்டாளிகளுடன் சில பதற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. தொழில் முன்னேற்றத்திற்கான கதவை திறக்கலாம். உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் சாதகமான பலன்களை காணலாம். வேலை நேர்காணல்களில் ஈடுபடுவதற்கும் நல்லது. கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும் போது முக்கிய முடிவுகளை எடுங்கள். சிலர் தனிநபர்கள் மின்னணு சாதனங்களை வாங்கலாம். உங்கள் உடன் பிறந்தவர்களிடமிருந்து நிதி உதவி நிலுவையில் உள்ள கடன்களை அடைக்க உதவும். நீண்ட காலமாக எலக்ட்ரானிக்ஸ் அல்லது நகைகளை வாங்க விரும்பியவர்களுக்கு வாங்க வாய்ப்புகள் உண்டு. தொழிலதிபர்கள் வரி தொடர்பான அனைத்து விஷயங்களையும் தீர்க்க வேண்டும். வீட்டு தேவையான பொருட்களை வாங்க திட்டமிட்டுள்ளவர்கள் செலவு விஷயத்தில் கவனம் தேவை. அத்தியாவசிய பொருட்களை தேர்வு செய்யவும். கன்னிராசிக்கு உங்கள் உணவில் அதிக அத்தியாவசிய உணவுகளை சேர்க்கவும். நீரிழிவு நோய்கள் தங்கள் உடல்நலம் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். சுகாதார பிரச்சனைகள் ஏற்படலாம். சில வயதானவர்கள் கவனமாக நடக்கவும், லேசான உணவை உண்ணவும். இந்த நேரத்தில் உங்கள் உடல் வழக்கமான பழக்க வழக்கங்களை சேர்த்து கொள்ளவும். லேசான நடைப்பயிற்சி, ஆழ்ந்த சுவாசம் மன அழுத்தத்தை குறைக்கும். மேலும் உங்கள் வேலையில் அழுத்தத்தை கையாளுங்கள், ஏனென்றால் இது சிறந்த பலன்களை தரும். அதிர்ஷ்டவசமாக காதல் விஷயத்தில் மகிழ்ச்சியான செய்திகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் சவாலான நேரங்களில் அமைதியாக இருங்கள். உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் உங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். சுப நிகழ்வுகளில் பங்கேற்பது பலனளிக்கும். உங்கள் வீட்டிற்கு மாலையில் ஒரு சிறப்பு விருந்தினர் வரலாம். உங்கள் துணையை ஆச்சரியப்படுத்த மறக்காதீர்கள். ஈகோ, நம்பிக்கை, நேரமின்மை மற்றும் கோபம் போன்ற பிரச்சனைகள் இருக்கலாம். திருமணமான பெண்கள் தங்கள் குடும்பத்தை விரிவுபடுத்துவது குறித்து தீவிரமாக பரிசீலிக்க விரும்பலாம்.
கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலை தேடுபவர்கள் நீங்கள் விரும்பும் வேலையை பெற வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் தொடர்பாக போட்டியாளர்களால் முந்தி விடுவார்கள் என்ற பயம் நீடிக்கும். முன்னேற்ற வேகத்தை பராமரிப்பது உங்கள் முதன்மையான கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் வேலை, வியாபாரம் போன்றவற்றில் முழுமையான முன்னேற்றம் வேண்டுமென்றால் நீங்கள் சோம்பலை கைவிட வேண்டும். நீங்கள் விரைவாக முன்னேற வேண்டிய நேரம். ஒரு குழுவில் பணிபுரியும் போது வேலை தொடர்பான பெரிய அல்லது சிறிய ஒவ்வொரு விவரத்திற்கும் கவனம் செலுத்துவீர்கள். ஒரு நண்பர் அல்லது சகோதரன் நிதி தகராறுகளை தீர்க்க ஒரு நல்ல நாள். பண விஷயங்களில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். சிலர் குடும்ப திருமணத்திற்கு பணத்தை நிர்வகிக்க வேண்டியிருக்கும். உங்கள் நிதி நிலைமையை கணிசமாக பாதிக்காது. நிதி எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப வாழ முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமை சாதகமாக இருக்கும் என்பதால் எளிதாக நிதி முடிவுகளை எடுக்க முடியும். சில வயதான நபர்கள் தங்கள் குழந்தைகளின் பெயர்களுக்கு சொத்தை மாற்ற நினைப்பீர்கள். அரசு வேலைகளில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். அதே போலதான் கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம். எண்ணெய் மற்றும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்த்து காய்கறிகள், பழங்கள் அதிகம் சாப்பிடுங்கள். மனதில் குழப்பங்கள் நிறைந்திருக்கும் என்பதால் செல்ல செல்ல சிறு பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். பெண்கள் மன அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நேர்மறை எண்ணம் கொண்ட நண்பர்களுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். அடுத்ததாக கன்னிராசியை சேர்ந்தவர்கள் உங்கள் காதலருடன் இனிமையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உங்கள் உறவினரிடமிருந்து ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அதே போல இரண்டாம் பாதி திருமணமான பெண்களுக்கு மிகவும் உணர்வு திறன் மிக்கதாக இருக்கும். உங்கள் துணைவியின் மீது உங்கள் கருத்துக்களை திணிக்காமல் இருப்பதும் நல்லது. உங்கள் காதல் உறவில் மூன்றாம் தரப்பினர் ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். உங்கள் துணையுடன் நேரத்தை செலவிடுங்கள். சில உறவுகளுக்கு அதிக தொடர்பு தேவைப்படும். உங்கள் முன்னாள் காதலர் திரும்பி வர முயற்சி செய்யலாம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு வேலையில் உங்கள் திறமைகளை நிரூபிக்க எந்த வாய்ப்பையும் இழக்காதீர்கள். ஒரு நிறுவனத்தில் புதிதாக சேர்ந்தவர்கள் தங்கள் மேலதிகாரிகளை கவருவதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வணிக பிரச்சனைகள் ஓரிரு நாட்களுக்குள் தீர்க்கப்படலாம். உங்கள் தொழில்முறை வாழ்க்கையை உற்பத்தி ரீதியாக வைத்திருங்கள். தேர்வுகளில் வெற்றி பெற மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சில நிபுணர்கள் வேலை தொடர்பான காரணங்களுக்காக வெளிநாடுகள் கூட செல்லலாம். ஒரு நண்பர் அல்லது உறவினருக்கு ஒரு பெரிய தொகையை கடனாக கொடுப்பதை தவிர்க்கவும். வணிகர்கள் வங்கியில் இருந்து கடன் பெறலாம். உங்கள் செலவினங்களை குறைத்து உங்கள் சேமிப்பை அதிகரிக்கவும் நிதி திட்டங்களை கையாள வேண்டும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கும் வர்த்தகம் செய்வதற்கும் ஒரு நல்ல மாதம். நீங்கள் சொத்து வாங்க விரும்பினால் ஒரு நல்ல மாதமாகும். எந்த ஒரு நிதி சிக்கலையும் தீர்க்க நீங்கள் உன் நண்பருடன் இணைந்து பணியாற்றலாம்.
கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிடுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாகனம் ஓட்டும் போது போக்குவரத்து விதிகளை பின்பற்றுவதோடு வேக வரம்பை குறைப்பதாக வைத்திருக்க வேண்டும். சீட் பெல்ட் அணிவது அவசியம். சிலருக்கு வைரஸ் காய்ச்சலும் ஏற்படலாம். மருத்துவ கவனிப்பு தேவை. குழந்தைகள் தொண்டை வலி இருப்பதாக புகார் கூறலாம். உடல் ஆரோக்கியமாக இருக்க சீரான உணவு அவசியம். வயதானவர்களுக்கு மார்பு சளி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். உடனடியாக மருத்துவரை அணுகவும். நீங்கள் ஆழ்ந்த சுவாசத்தையும் பயிற்சி செய்யலாம். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்கு சனி பகவான் 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி. அதே போல உங்கள் கடன், நோய், பகை ஆகியவற்றுக்கும் அவர்தான் அதிபதி. தற்போது அவர் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வக்ர கதியில் இருக்கிறார். இதன் மூலம் நீங்கள் நினைத்ததற்கு நேர்மாறான விஷயங்கள் நடந்திருக்கும். காரியங்கள் தடைகள் இருந்திருக்கும். வக்ர நிவர்த்தியால் கடந்த 4 மாதங்களுக்கு மேலாக தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். சுபகாரிய தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வியில் இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் ஏற்படும். இலக்கை தெளிவாக அடைந்து வெற்றி பெறுவீர்கள். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதல் உறவில் இனிமை கூடும். காதல் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உத்தியோகத்தில் கடந்த காலங்களில் தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். தொலைதூர தொடர்புகளால் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் ஏராளமான மாற்றங்கள் நிகழும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கடன் சுமை குறைந்து பொருளாதாரம் ஏற்றமடையும். ஆரோக்கியத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். கடவுளின் பரிபூரண அருளால் எல்லாவற்றிலும் மனம் நிறைவாக இருக்கும். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நிலம், வீடு, வாகனம், ஆபரணங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. நேரம் நன்றாக இருந்தாலும் எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பதறாத காரியம் சிதறாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வெளிநாடு, வெளிமாநில பயணங்களை மேற்கொள்வீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. பெருமாள் வழிபாடு நன்மைகளை தரும். அது மட்டுமில்லாமல் திடீரென்று நீண்ட அல்லது குறுகிய தூர பயணம் செல்ல வேண்டியிருக்கும். உங்கள் சமூக அந்தஸ்து அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகள் அல்லது செயல்களால் உங்கள் துணையை காயப்படுத்தாமல் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணைக்கு முன்னுரிமை அளித்து அவர்களுக்காக முடிந்தவரை நேரம் செலவிடுங்கள். திருமணத்தை திட்டமிடுபவர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் காதல் வாழ்க்கை சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். சிந்தனைமிக்க வார்த்தை அல்லது சிறிய செயல்பாடுகள் கூட உங்கள் ஒருவருக்கொருவர் அன்பை ஆழப்படுத்தும். பயணம் இனிமையானதாகவும் லாபகரமானதாகவும் இருக்கும். உங்கள் குடும்பத்தினுடன் ஒரு சுற்றுலா தலத்திற்கு செல்ல நீங்கள் திட்டமிடலாம். பொறுமையை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். தந்தையின் அறிவுரை தொழிலை மேம்படுத்த உதவும். தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பயணம் எதிர்பார்த்த பலன்களை தரும். மூதாதையர் சொத்து மரபுரிமையாக வரும். வணிக விரிவாக்கத்தினர் திட்டங்கள் வெற்றிகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்களை கவர நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். சில தொழில்நுட்ப வல்லுநர்கள் பதவி உயர்வுகளை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். புதிய பணிகளுடன் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் தொழில்முறை நடத்தையால் வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சியாக வைத்திருங்கள்.
அதிலும் முக்கியமாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் எந்த ஆபத்தான திட்டங்களிலும் முதலீடு செய்வதை தவிர்க்கவும். நீங்கள் வீட்டை புதுப்பிக்க தொடங்கலாம். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கலாம். வங்கி கடன்களை திருப்பி செலுத்துவதில் சிரமத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். வணிகர்கள் கூட்டாண்மை ஒப்பந்தங்களில் ஈடுபடலாம். ஆனால் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும். நீங்கள் ஒரு மருத்துவ அறுவை சிகிச்சையை திட்டமிடலாம். அதற்காக நிதி உதவி தேவைப்படும். குடும்பத்திற்குள் சொத்து தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகளை தீர்ப்பதை கருத்தில் கொள்ளுங்கள். அந்நியர்களுடன் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை செய்யும் விஷயங்களில் கவனமாக இருக்கவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி உடல் நலம் நன்றாகவே இருக்கும். இரவில் தாமதமாக வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். குறிப்பாக மலைப்பாங்கான பகுதிகளில் செல்வதை தவிர்க்கவும். சில பெண்களுக்கு தோல் ஒவ்வாமை ஏற்படலாம். சில வயதானவர்களுக்கு கவனம் தேவைப்படும். உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வைரஸ் காய்ச்சல் அல்லது இருமல்கள் வரலாம். உங்கள் உணவில் கவனமாக இருங்கள். ஏனென்றால் கன்னி ராசி குறிப்பாக ஆரோக்கியத்தை பிரதிபலிக்கும் ராசி. அதனால் இவர்கள் உடல்நலத்தை பேணுவதிலும் தக்க நேரத்தில் சிகிச்சை எடுப்பதிலும் தனக்கேற்ற உணவு முறைகளில் நடப்பதிலும் மிகப்பெரிய திறமை கொண்டவர்கள். ஆனால் அதைவிட பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? மனம் அமைதியாக இருக்கும் போதே இவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அபரிமிதமாக செயல்படும். கன்னி ராசிக்காரர்கள் ஒரே ஒரு நல்ல பழக்கத்தை பிடித்துவிட்டால் விடியற்கால நடை, தியானம், யோகா, சமயமாக உடல் பரிசோதனை, சூழலை சுத்தமாக வைத்தல் இவை அனைத்தும் அவர்களின் வாழ்க்கையில் மறைமுக அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். ஆன்மீக பக்கம் இவர்களை அழைக்கும் போது வாழ்க்கை தானாகவே சரியான திசையில் செல்கிறது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் தொழிலில் மெதுவாக ஆரம்பிப்பது உண்மை. ஆனால் அவர்கள் உயர்வது ஒரே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்வது. புதிய வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பிஸ்னஸ் வளர்ச்சி இவை அனைத்தும் மிக துல்லியமான ஒரு நேரத்தில் வந்து சேரும். கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் உழைப்புடன் உள்ள புத்திசாலித்தனம், சிறுமுடைக்கும் துல்லியமான கணிப்பு, ஒரு முறை முடிவு செய்தால் கைவிடாத மன உறுதி. அதனால் இவர்களுக்கு 35 வயதுக்கு பிறகு தொழில் அதிர்ஷ்டம் வெடிக்கும். பல கன்னி ராசிக்காரர்கள் 40-50 வயதுக்கிடையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய தொழில் உச்சத்தை காண்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் பொதுவாக சத்தம் போட மாட்டார்கள். ஆனால் சமூகத்தில் இவர்களின் மதிப்பு அபாரமானது. நாட்டம், நேர்மை, பொறுப்புணர்வு, உதவி மனப்பான்மை இவை இவர்களை மற்றவர்களால் நம்பக்கூடியவர்களாக மாற்றுகிறது. ஒரு கட்டத்தில் இவர்களை இந்த ஊருக்கு இவங்க மாதிரி ஒரு மனிதன் தேவை என்ற சமூகமே உணர்ந்து மதிக்கும் நிலை வரும். பல கன்னி ராசிக்காரர்கள் சமூக தலைமை பொறுப்புகள், அமைப்புகளில் உயர்வுகள், குழுக்களில் முக்கிய முடிப்பாளராக உயர்வு, மக்களுக்கு உதவும் நபராக புகழ்பெற்று வாழ்வார்கள். அதே போலதான் கன்னி ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை இரண்டு கட்டங்களாக மகத்தான உயர்வு பெறும். திருமணத்திற்கு பிறகு, குழந்தை பிறந்த பிறகு. இந்த இரண்டு நேரங்களிலும் இவர்களின் வாழ்க்கை திடீர் அதிர்ஷ்ட உயர்வை பெறும். குடும்ப அமைதி, நலன், ஒருமைப்பாடு, வளர்ச்சி எல்லாம் அவர்களை சுற்றி உருவாகும். அவர்களின் துணை பலன் மிக பெரியது. சரி ஜோடி கிடைத்தால் இவர்களின் முன்னேற்றத்தை யாரும் நின்று முடியாது.
அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்கள் எந்த வயதில் உச்சிக்கு செல்வார்கள் தெரியுமா? 45லிருந்து 60 வயது. இது இவர்களின் அரசு பருவம். இந்த காலத்தில் மிகப்பெரிய சொத்து சேர்க்கை, கனவு வீடு, பன்முக வருமானம், வியாபாரம் பெரிதாகும், குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சி, சமூகத்தில் உயரமான பெயர், தொழிலில் பிரபலமான நிலை இவை அனைத்தும் வரும். இவர்கள் ஆரம்பத்தில் எவ்வளவு பாடுபட்டாலும் இறுதியில் எப்போதும் ஜெயித்து நிற்பார்கள். இவர்களின் வாழ்க்கை மேலே செல்ல செல்லத்தான் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்கள் இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்திப்பது போல தோன்றினாலும் உண்மையில் அவர்களுக்கு மிக வலிமையான கர்ம பரிசு பின்னால் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த ராசி துல்லியம், ஒழுங்கு, சுத்தம், நேர்மை ஆகியவற்றின் அடையாளம் என்பதால் கடந்த பிறவிகளிலேயே இவர்கள் செய்த நற்பணிகளின் சக்தி இந்த வாழ்க்கையிலும் பாதுகாப்பு கவசம் போல உதவுகிறது. கஷ்டத்தை விடாமுயற்சியாலும் ஒழுக்கத்தாலும் நல்ல மனதாலும் விரட்டும் ஒவ்வொரு முயற்சியும் பிரபஞ்சத்தால் பார்த்து வைக்கப்படுகிறது. ஒரே நேரத்தில் திடீரென்று எல்லாமே ஒரே நேரத்தில் நல்லபடியாக நடக்கிறது என்கிற நிலைமையை அவர்களுக்கு உருவாக்கும். இந்த கர்ம பரிசு பொதுவாக 33 வயது, 42 வயது, 57 வயது, 60 வயதுகளில் அபாரமாக செயல்படும். அந்த காலங்களில் வாழ்க்கை ஆச்சரியமான சிறப்பால் மாறும். கன்னி ராசிக்காரர்களின் மனதில் மிக ஆழமான பாசமும் பரிவும் இருக்கும். அவர்கள் வெளிப்படையாக பாசத்தை காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளுக்குள் இறைவனே வைத்திருக்கும் அளவிற்கு கவனம், பாசம், பாதுகாப்பு இருக்கும்.